சோழகங்கம் ஏரி சீரமைப்புக்கு தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ள நிதி போதாது என்று கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னர் ராஜேந்திர சோழன் விழா கொண்டாடப்பட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நாளை மறுநாள் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரதமர் மோடி சோழர்களின் வாரிசுகளை சந்தித்து சிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பிச்சாவரம் சோழர் குடும்பத்தினரை பரம்பரை அறங்காவலராக நியமிக்க வழிவகை செய்ய வேண்டும். கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக உடையார்பாளையம் காலாட்கள் தோழ உடையார் அரச வம்சத்தினரால் பாதுகாக்கப்பட்டது. அவர்களையும் பிரதமர் கௌரவிப்பதோடு பாழடைந்து வரும் உடையார்பாளையம் அரண்மனையை சீரமைக்கவும் ஆவன செய்ய வேண்டும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்க வேண்டும். அதேபோல் அரியலூர் மாவட்டத்தின் சோழகங்கம் ஏரியை தூர்வாரி முடிக்கும் திட்டத்தை தமிழக அரசு கையில் எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. திட்டத்திற்காக ஒதுக்கியிருக்கும் ரூபாய் பனிரெண்டு கோடியில் திட்டம் முழுமை பெறுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. பனிரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் ஐம்பதில் ஒரு பங்கு கூட சோழகங்கம் ஏரி கால்வாய் வரத்து பணிகளை செய்து முடிக்க முடியாது என்பதை தமிழ்நாடு அரசு நினைவில் கொண்டு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக் கொண்டுள்ளார்.